வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. வேலைவாய்ப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. இது பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கான அறிவிப்பு, சரிங்களா? போஸ்ட் என்னென்ன, எப்படி பணி நியமனம் அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்க்கலாம். போஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான் இது. டிஸ்ட்ரிக்ட் கன்சல்டன்ட் குவாலிட்டி இது ஒரு போஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட் அப்படின்னு ஒரு போஸ்ட்டு. ஃபார்மாசிஸ்ட்டு ஒன்று, டென்டல் அசிஸ்டண்ட்டு, சரிங்களா? இந்த வகையான பணியிடங்களுக்கான அறிவிப்பு பாருங்கள். ஒவ்வொன்றும் குவாலிஃபிகேஷன் அப்படியே கொடுத்துருக்காங்க என்னென்ன அப்படின்ட்டு. டென்டல் கன்சல்டன்ட்டுக்கு dental, AYUSH, nursing, social sciences, life science, graduate with masters in hospital administration, public health management, epidemiology, சரிங்களா? இப்படி வந்து கல்வி தகுதி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டு, இதுக்கு பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Graduate degree with fluency in M S Office package with one year experience வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ஊதியம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட் ஒன்று, இது தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். Certificate of diploma in pharmacist, diploma வந்து முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து பதினைந்தாயிரம் ஊதியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டென்டல் அசிஸ்டண்ட்டு, இது ஒரு போஸ்ட்டு. இது தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். டென்த்து பாஸ்டு அண்டு எக்ஸ்பீரியன்ஸ், இந்த டென்டல் சர்ஜனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முழு முற்றிலும் தற்காலிகமானது தான், எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிற விவரத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி கீழே கொடுத்துருக்காங்க. உறுப்பினர் செயலர், துணை இயக்குனர், சுகாதார பணி, மாவட்ட நல்வாழ்வு சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணி அலுவலகம், பெருவங்கூர் ரோடு, கள்ளக்குறிச்சி, சரிங்களா? அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐந்தே முக்கால் மணிக்கு தான். ஸோ லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அனுப்புறதுக்கும் இந்த ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா?